வாகனங்கள், இருசக்கர வாகனங்களில் போலீஸ், பிரஸ், TNEB இப்படி பல்வேறு துறை சார்ந்த வழக்கறிஞர்கள், மருத்துவர், இப்படி பல்வேறு துறை சார்ந்தோர் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் வண்ணம் அதன் குறியீடாக அவர்கள் துறை சார்ந்த அந்த லோகோக்களை ஸ்டிக்கர் வடிவத்தில் ஒட்டி வருவது வழக்கமான ஒன்று. இதனை பிய்த்து எறிய வேண்டும். உங்களுக்கு 1ஆம் தேதி வரை கெடு, அதற்குள் தாங்களாகவே நீங்கள் பிய்த்து விட வேண்டும் என்று ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அந்த செய்தி குறிப்பு இந்த மரபுக்கும் தமிழக அரசுக்கும் முரணாக இருக்கிறது. தமிழக அரசின் ஒரு துறைதான் காவல்துறை. எப்படி என்றால், மருத்துவர் என்று ஒருவர் பயணம் செய்வதற்கு ஒரு விமானத்திலோ பேருந்திலோ ரயிலிலோ அவர் பதிவு செய்யும் போதே மருத்துவர் என்று தெரிந்தவுடன் அவரை தனியாக குறித்துக் கொள்வார்கள். அவர் இந்த பெட்டியில் இந்த இருக்கையில் அமர்ந்து பயணம் செய்கிறார் என்று. ஏன் அதே வாகனத்தில் பயணம் செய்வோர் உடல்நல பாதிப்படையும் போது மருத்துவர் இருக்கிறார், அவருக்கு தெரிவிங்கள், அவர் உதவி செய்வார், அவர் உயிரை காப்பாற்றும் நடவடிக்கை எடுப்பார் என்று தெரிவிப்பார். அதுபோல் தான் சாலையில் ஒரு மருத்துவர் வரும்போது ஏதோ ஒரு விபத்து விழுந்து கிடக்கிறார் ஒருவர், அப்போது மருத்துவர் என்று அடையாளம் தெரிந்தவுடன் நாம் கை கொடுத்து ஐயா இந்த மாதிரி என்னென்னு பாருங்க என்று மருத்துவரை கேட்கலாம். அதுபோல் இந்த சமுதாயத்தில் வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு bar council, Tamil Nadu bar council, all India bar council அவர்கள் இவர்களை தனியாக அடையாளப்படுத்தி அதில் பதிவு செய்து தொழில்முறை வழக்கறிஞர்களாக இருப்பவர்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஸ்டிக்கரை ஒட்டி இருப்பவருக்கு அங்கே வாகனங்களை நிறுத்தும் இடத்தில் அவர்களுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்படி அவர்களை இவர்கள் பதிவு செய்துள்ள தொழில்முறை வழக்கறிஞர்கள் என்று இந்த சமூகத்திற்கும் அரசுக்கும் தெரிவதற்காக அவர்களை தனியாக அடையாளப்படுத்தி ஸ்டிக்கர் வழங்கியுள்ளார்கள். அது ஜுடிஷியரி, நீதித்துறை, ஜனநாயகத்தின் ஒரு தூண். பிரஸ் என்பது தங்களை வேக வேகமாக ஒரு நிகழ்வு நடக்கிறது, அந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கும், உதாரணத்திற்கு ஒரு பெரும் விபத்து, ஒரு பெரும் இடர், பேரிடர், பெரும் தீ எரிந்து அந்த பகுதி பாதிக்கிறது என்றால் நிறைய விஷயங்கள் பாருங்கள். இந்த அரசுக்கோ அந்த மாவட்ட கலெக்டருக்கோ ஒரு பத்திரிகையாளர் அங்கு சென்று அவர் பதிவு செய்து அவர் இணையத்தில் வெளியிட்டு அவர் தொலைபேசியில் தெரிவித்து தான் அரசுக்கும் மாவட்ட கலெக்டர்களுக்கும் தெரிய வந்து பல பேர் காப்பாற்றப்படுகிறார்கள். பல நிகழ்வுகள் சீர்படுத்தப்பட்டுள்ளன. இந்த சூழலில் அவர்கள் விரைந்து செல்வதற்கும் அனைவரும் பிரஸ் என்று தங்களை அடையாளப்படுத்தி சென்று வருவது இது வந்து நாடு விடுதலை அடைந்ததிலிருந்தே பழக்கம், உலகம் முழுவதும் ஒரு பழக்கம். அது கூட பிரஸ் பீப்புளுக்கு, பத்திரிகையாளர் காட்சி ஊடகம், அச்சு ஊடகம் இவற்றில் இரண்டில் பணியாற்றுவதற்கு தமிழக அரசின் செய்தித்துறையே அவர்களுக்கு சில விதிகளை அறிவித்து அந்த விதிகள் படி தமிழக அரசு அதனுடைய லோகோ, அதனுடைய அடையாளம், அதை பொறித்து ஸ்டிக்கர் வழங்கி உள்ளது. இந்த எல்லா ஸ்டிக்கரையும் கிழித்தெறிய வேண்டும் என்றால் நீங்கள் தமிழக அரசை மதிக்கவில்லையா? இல்ல உங்களுக்கும் இந்த துறைக்கும் காவல்துறைக்கும் செய்தித்துறைக்கும் தொடர்பு இல்லையா? நீங்கள் வேற எங்கிருந்தோ வந்தவர்களா? இங்கு என்ன நடக்கிறது? நீதிமன்றத்தில் அவர்களை சரியாக அடையாளப்படுத்துவதற்கும் பல்வேறு நற்பயன்களுக்காகவும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு குறியீடாக கொடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது யாரும் ஒருவரோடு ஒருவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றவில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒருங்கிணைந்து பணியாற்றினால்தான் மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். ஒருங்கிணைந்து பணியாற்றுவதுதான் சிறப்பு, அதுதான் முறை. எனவே இந்த செய்தி குறிப்பில் வெளியிட்டுள்ள கடுமையான இந்த விதிகளை, கடுமையான நடவடிக்கைகளை நீங்கள் முறை தவறி வன்முறையாக செயல்படுத்தினால் ஆங்காங்கே வழக்கறிஞர்களுக்கும் காவலர்களுக்கும் மோதல் போக்கு நடக்கும். ஆங்காங்கே பத்திரிகையாளர்களுக்கும் காவலர்களுக்கும் மோதல் போக்கு நடக்கும். இந்த மோதல் போக்கு சமூகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும், அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இந்த பிரச்சனையை உடனடியாக அவசரமான ஒரு பிரச்சனையாக கருதி அதை கையில் எடுத்து சரியான தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் இது ஒரு மோசமான சூழலை தான் விளைவிக்கும். பத்திரிகையாளர்கள் பெரும் பணம் பெற்றுக்கொண்டோ அல்லது பெரிய லாபத்தோடு ஊதியமாகவோ செய்யவில்லை. இது சேவையாக தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் நம்பிக்கை இழந்து போவோம். எங்கள் பணி மீது நம்பிக்கை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என எங்கள் பணியை நம்பிக்கை இழந்து நாங்கள் குறுகிவிட வாய்ப்புள்ளது. நாங்கள் அப்புறப்படுத்த குறைந்தது அப்புறப்படுத்த வாய்ப்பு உள்ளது. அதுபோன்றுதான் நீதியும் பரிபாலனம் நன்றாக இருந்தால்தான் நீதி பரிபாலனத்தில் இருக்கிற வழக்கறிஞர்களும் நிம்மதியாகவும் அவர்களுக்கும் பெரிய நிர்ணயிக்கப்பட்ட வருமானம் இல்லை. எங்களுக்கெல்லாம் அதனால் நீங்கள் இதை இந்த அரசாங்கம், தமிழக அரசு தீவிர பிரச்சனையாக கையில் எடுத்துக்கொண்டு உடனடியாக தீர்க்க வேண்டும். நாளை மாலை 1 முடிந்து 2ஆம் தேதி பிறக்கும் பொழுது அன்று ஆங்காங்கே சலசலப்பு ஏற்படுவதை தடுத்து நாகரிக சமுதாயத்தை எப்பொழுதும் பேணி காக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்கம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது. தவறும் பட்சத்தில் ஜனநாயக ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், சளைக்க மாட்டோம். இதன் மூலம் அனைத்து பத்திரிகை சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தீர்வு காண்போம் என்று உங்களுக்கு உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.